அன்பிற்குரிய நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
பரமேஸ்வரா, அகத்தியரின் எண்ணத்தையும் தங்களின் அன்பு கட்டளையும் நிறைவேற்றிடும். செஞ்சியில் பிறந்து எசாலம், திருவாமாத்தூர், பனையபுரம், திருவக்கரை, வில்வநல்லூர் வழியாக வங்கத்தில் இணையும் செஞ்சியாற்றை இந்த வராகன் வடக்கு தெற்காக திருப்பிக் கொண்டு சென்று அகத்தியரின் மனங்குளிர வைக்கின்றேன். மைத்துனா, வருகிறேன்.
அப்படியே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நமசிவாயம், நமசிவாயம். அகத்தியா, உன் அகத்தில் இருந்த குறை தீர்ந்ததா? வராகனால் கிழக்கே சென்ற ஆற்றை தனது கொம்பால் கீறி வடக்கு தெற்காக உயர்த்தி கொண்டு வந்துள்ளார்.
அடியவர்களின் அல்லல்களை அகற்றி அடியவர்க்கெல்லாம் அடியவனாய் அருள் தரும் தாங்கள் என்னை மட்டும் விட்டு விடுவீர்களா? அடியேனின் விருப்பத்தை அரியும் அரனும் நிறைவு செய்தமைக்கு என் கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பித்து மகிழ்கிறேன். தங்களின் கட்டளைகளை ஏற்று தன் கொம்பால் கீறி வளைத்துக் கொண்டு வந்த இந்த நதி இனி வராக நதி என அழைக்கப்பட வேண்டும் ஐயனே. கங்கைக்கு இணையாக இந்த நதிக்கரையில் தாங்கள் எழுந்தருளி என் குறை தீர்த்தது போல் இம்மண்ணில் உள்ள மக்களின் குறைகளையும் தீர்க்க வேண்டும் ஐயனே.
அப்படியே ஆகட்டும். இந்நதி வடக்கு தெற்காக உயர்ந்து வருவதாலும் இங்கு உன்னால் நான் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாலும் இத்திருத்தலம் காசிக்கு ஈசன் உயரும் திருத்தலமாக திகழட்டும். அது மட்டுமல்ல, வராகனால் கங்கை வரவழைக்கப்பட்டதால் கங்கை வராகன் என்றும், உத்தரவை ஏற்று உயர்ந்ததால் இது உத்தரவாகினியாகவும், இந்த சங்கரனுக்கே அணிகலமாய் அமைந்ததால் இது சங்கராபரணி என்று பெயர் பெற்று விளங்கட்டும்.
ஆஹா ஆஹா ஆஹா, அகம் குளிர்ந்தேன் ஐயனே. அரியையும் அரணையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்ய எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். என்னே என் பாக்கியம், என்னே என் பாக்கியம். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய்.
அகத்தியா, ஓங்கட்டும் உமது புகழ், ஒளிரட்டும் ஐயனின் அருள்.
சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம். சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம். செஞ்சியில் பிறந்து செழுமைகள் கொடுத்து, செஞ்சியில் பிறந்து செழுமைகள் கொடுத்து நெல்லும் கரும்பும் நெகிழ்ந்தாட.
திங் தத்திங் கிடதக தின் தத்திங் தரதரி கிடதக தின் தத்திங் தாக் திங் கிக் டாக் தொங் த திங் தி ட தொம் கிடதக தரி கிடதம் கிடதக தரி
செஞ்சியில் பிறந்து செழுமைகள் கொடுத்து, செஞ்சியில் பிறந்து செழுமைகள் கொடுத்து, நெல்லும் கரும்பும் நெகிழ்ந்தாட வஞ்சி போல் வளைந்து இளம் வஞ்சி போல் வளைந்து வாகாய் நெளிந்து வந்தாயம்மா, வளங்கள் தந்தாயம்மா. செஞ்சி ஆறு என செந்தமிழ் போற்ற திகழ்ந்து, கிளிஞ்சி ஆறு என கிழக்கே நீயும் நடந்தாய். செஞ்சி ஆறு என செந்தமிழ் போற்ற திகழ்ந்து, கிளிஞ்சி ஆறு என கிழக்கே நீயும் நடந்தாய். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோ. சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோ. துடியிடையாட்டி துள்ளிய ஓடி, துடியிடையாட்டி துள்ளிய ஓடி, வங்கத்தில் கலந்திட வந்தாயம்மா.
Thing கிடதக தின் தத் திங் தரதரி கிடதக தின் தத் திங் தாக் திங் கிக் டாக் தொங்கு த திங் கிட்ட தொம் கிடதக தரிகிடதும் கிடதக தரிகிடதும் கிடதக தரிகிடதும்.
துடியிடையாட்டி துள்ளிய ஓடி, துடியிடையாட்டி துள்ளிய ஓடி, வங்கத்தில் கலந்திட வந்தாயம்மா. சங்கத்தமிழ் புலவர் அகத்தியரிங்கே, சங்கத்தமிழ் புலவர் அகத்தியரிங்கே, சங்கரனை பணிய மடை மாற்றம் கண்டாயே. திருக்காஞ்சி திருநகரில் வடக்கே நீ வளைந்தாய், உத்தரவாகினியாய் உயர்ந்தே நீ நடந்தாய். திருக்காஞ்சி திருநகரில் வடக்கே நீ வளைந்தாய், உத்தரவாகினியாய் உயர்ந்தே நீ நடந்தாய். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம்.
சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். மாணிக்க வாசகரின் மகத்துவம் அறிந்திட, மாணிக்க வாசகரின் மகத்துவம் அறிந்திட நரிகள் பரியானதே அன்று. காசிக்கு வீசமுயர் திருக்காஞ்சி என உணர்த்த, காசிக்கு வீசமுயர் திருக்காஞ்சி என உணர்த்த மலரானதே மயான சாம்பலிங்கே. பித்ருக்கள் அருள் தரவும் பிறவி இங்கு நிறைவுறவும் சத்ருக்கள் நீங்கிடவும் சங்கடமெல்லாம் தீர்ந்திடவும். பித்ருக்கள் அருள் தரவும் பிறவி இங்கு நிறைவுறவும் சத்ருக்கள் நீங்கிடவும் சங்கடமெல்லாம் தீர்ந்திடவும். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம். சங்கரன் பெயர் கூறும் சங்கராபரணி நதியின் புகழ் போற்றுவோம். சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். சங்கடம் போக்கிடும் சங்கரன் அமர்ந்த கரை சங்கராபரணியில் நீராடுவோம். நீராடுவோம், நீராடுவோம்.
நம சிவாய.